kanchimahaperiyava சொன்ன விநாயகர் சதுர்த்தி வழிபாடு முழுமுதற் கடவுளும் அளவற்ற மங்களத்தை தன்னோட வச்சிருக்கக்கூடியவனுமாகிய கணபதி எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவரை பல வழிகளில் அவரை நம்மளால் வழிபாடு செய்ய முடியும். மண் கொண்டும் சாணம் கொண்டும் வெள்ளருக்கு வேர் கொண்டும் இடித்த வெல்லத்தை கொண்டும் சந்தனத்தை கொண்டும் பசுவின் வெண்ணெய் மற்றும் மஞ்சளை பிடித்தும் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கருங்கல், தங்கம், வெள்ளி பிள்ளையாரையும் இந்த வழிபாட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இப்படிலாம் பிள்ளையார் வழிபாடு செய்ததாக புராணங்கள் சொல்லியிருக்கு. முக்கியமாக அவர் எந்தெந்த நாட்களில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாட்களில் மறந்தாலும் வெள்ளிக்கிழமை, மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அந்த மாதிரி நாட்களில் தொடர்ந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறார். அந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது ஔவையாரையும் நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவர் இயற்றிய பாடல் ஒன்று இருக்குது, vinayagar அகவல் அப்படின்னு சொல்லி, சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதசலமும் பல இசைப்பாட அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரும். அந்த பாடலை கண்டிப்பாக அந்த டைமில் பாராயணம் பண்ணணும். கணபதியை பூஜிக்கும் போது இந்த பாடலை பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறார். அப்படி பாராயணம் பண்ணும்போது ஔவையாரும் நினைவில் வச்சுக்கணும். இப்படி அந்த விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணி பூஜிக்கிறது மூலியமாக வீட்டுக்கு மட்டும் இல்லை நாட்டுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அறிவுறுத்தியிருக்கார். கண்டிப்பாக இந்த பாடலை பாடி நீங்களும் பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.